Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா, நீ வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் பண்ணியிருக்க, அப்படி இருக்கும்போது நான் வந்து உன்னை இந்த அளவுக்கு வந்து காயப்படுத்திட்டேனே, அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே நம்ம ராஜி வந்து எனக்கும் இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு நல்லா இல்லை மாமா, ஆனால் அவங்க ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த விஷயத்தை சொல்றதுல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். எனக்கு இந்த குடும்பம் ரொம்ப முக்கியம் மாமா, யார் என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என் பெத்த அப்பா அம்மாவை தவிர வேற யாருக்குமே நான் அதில் மரியாதை கொடுக்க மாட்டேன். ஆனால் அவங்களே வந்து என்னை வேண்டாம்னு சொல்லிட்டு தலை முழுகினதுக்கு அப்புறம் நான் எதுக்காக அவங்கள பற்றி யோசிக்கணும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஏன்டி நீ அன்னைக்கு சொல்லலை, அந்த அளவுக்கு உன்னை நான் அப்போ திட்டினே, அப்போ கூட அமைதியாக இருந்தேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜு கிட்ட போயிட்டு கதிர் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, அப்படி இருந்தும் சொல்லலையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ராஜு கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பாண்டியன் இப்போ என்ன முடிவு எடுக்க போறாங்க ராஜியோட வாழ்க்கைக்குங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.